வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நேர்மையும் துணிச்சலும் மிக்க சிம்ம ராசி மக நட்சத்திர நண்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. அதோட இந்த மாதம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் மக நட்சத்திர சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இந்த ஜூன் மாதம் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால மக நட்சத்திரத்துக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்குங்க. நல்ல முன்னேற்றமும் இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாகவும் லாபமாகவும் முடிக்கிற காலமாக இந்த காலம் இருக்கும். ஏழாம் வீட்டினுடைய நிலை வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய ஆளுமை மற்றும் அதிகாரம், ஒரு அதிகார பதவியில் வந்து உட்கார வைக்கிறது, இதெல்லாமே கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் வரும். போட்ட முதலீடுகளில் நல்ல லாபத்தையும் பார்க்க முடியும். மனது மகிழ்ச்சியான காலமாக இருக்குங்க. மக நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் வியாபாரம் ரீதியாக இந்த மாதம் முழுதுமே சாதகமான ஒரு நிலை இருக்கும். படித்து முடித்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த விட ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அல்லது கேட்ட இடமாற்றம் உங்களுக்கு காத்திருக்கும். நீங்கள் உயர் பதவிக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான ஒரு பதில் கிடைக்குங்க. பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை படித்த படிப்புக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு விற்காத பழைய சரக்குகள் விற்பனையாகும். வியாபார ரீதியாக நீங்கள் நிதி உதவி ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த உதவி வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் முழுசுமே வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ஸோ மக நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. மக நட்சத்திர மாணவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம். எதிர்காலம் குறித்து நீங்கள் நல்ல முயற்சிகள் எது எடுத்தீங்கனாலுமே இந்த மாதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு காலேஜு, ஒரு மேற்படிப்பு, ஒரு நல்ல ஸ்கூலு எல்லாமே எதிர்பார்த்தபடி இந்த மாதம் எடுக்குங்க. மக நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் 10ஆம் வீட்டில் தங்கியிருக்கக்கூடிய சூரியன், குரு, புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் 4ஆம் வீட்டை பார்க்கறனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தை பேருக்காக காத்திருவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகும். அதற்கான தகவல் வந்து குடும்பமே சந்தோஷத்தால் திளைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை அதிகமாகும். குடும்பம் சம்பந்தமான தொழில், வியாபாரம் இதுக்கு எல்லாமே குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு, பண உதவி இந்த மாதிரிலாம் கிடைக்க ஆரம்பிக்குங்க. தொழில், வியாபாரம் இதுக்கெல்லாம் வந்து குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு நல்லா கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு வந்து அதிகரிக்கும். அதாவது புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, புது வீடு கட்டுறது, பழைய வீட்டை இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டுறது, இதெல்லாமே இந்த மாதத்தில் நடக்கும். அல்லது அதுக்கு தகுந்த ஒரு ஏற்பாடு, பண உதவி எல்லாம் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் செய்யலாம். மக நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சப்போர்ட் நல்லா கிடைக்கும். குடும்பத்தில், அலுவலகத்தில் ஆளுமை வந்து அதிகரிக்கும். கடந்த மாதங்களில் இருந்த டென்ஷன், இந்த குடும்ப பிரச்சனை, மனசில் இருந்த லேசான மன அழுத்தம் இதெல்லாமே வந்து குறையும். குழந்தைகளால் வந்து மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளுக்கு இந்த மாதம் கிடைத்த வெற்றிகளுக்கு தாய்மார்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமும் அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. இந்த மாதம் நிதிநிலை எப்படின்னு பார்த்தா ராகு 8ஆம் வீட்டில் இருப்பதால் ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரியான செலவுகள் வந்து கொஞ்சம் சுப செலவுகளாக இருக்கும். வீட்டுக்கு பொருள் வாங்குறது, பர்னிச்சர் வாங்குறதுன்னு சொல்லிட்டு சுப செலவுகளும் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரம், சொந்த தொழில், மார்க்கெட்டிங் எல்லாமே வந்து மிக சிறப்பாக இருக்கிறதுனால தனவரவு, பணவரவு, கையில் பொருளாதாரம் நிறையா இருக்கிறது, இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த மாதம் பணம் கையிருப்புங்கிறது நல்லாவே இருக்கும். அதனால் இது வந்து நல்லா இருக்கக்கூடிய இந்த காலத்தில் சேமிப்பு எப்படி உயர்த்துறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். சேமிப்பில் கண்டிப்பாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய மாதங்களிலும் சரி, நீங்கள் இந்த மாதத்துலேயும் சரி ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிலையை கண்டிப்பாக அமைச்சிக்க முடியுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா 8ஆம் வீட்டில் உள்ள ராகு பகவானால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ஃபுட் பாய்சனாக வர்றது, ஜீரண கோளாறு, இந்த அல்சர், கேஸ்ட்ரிக் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். மற்றபடிக்கு ஒரு பயப்படுற மாதிரியான பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அப்படிங்கிறனால மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் பெரிய அளவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தா தினமும் காலையில் சூரியனை பார்த்து நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறது இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பைரவருக்கு நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுமே வரும் காலங்களில் ஒரு பெரிய ஏற்றத்தையும் வாழ்வில் ஒரு அற்புதமான மாற்றத்தையும் கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான விளக்கம் மற்றும் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மக நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுத்து தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.